நேற்று கரூரில் நடந்த நடிகர் விஜய் ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு வந்த கூட்டத்தில் சுமார் 38க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளது. தமிழகம் மட்டுமில்லாது தேசிய அளவில் பேசு பொருள் ஆகியுள்ளது. முதலில் அந்த கூட்டத்தில் உயிரிழந்த நபர்களுக்கு நமது கண்ணீர் அஞ்சலியை செலுத்துவோம். இறந்தவர்கள் ஆன்மா இறைவன் திருவடியில் இளைப்பாறட்டும். ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கும் நபர்கள் விரைவில் குணம் அடைய இறைவனை வேண்டிக் கொள்வோம். இந்த துன்பியல் நிகழ்விற்கு பிரதமர் முதல் மத்திய உள்துறை அமைச்சர், ஜனாதிபதி என பல தலைவர்களும் தங்களது இரங்கலை தெரிவித்துள்ளனர். இந்த துன்பியல் சம்பவத்தில் பல விடை தெரியாத கேள்விகள் பலருக்குள்ளும் எழுவதை தடுக்க முடியவில்லை. ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் திரு விஜய் கட்சி தொடங்கி சுமார் 2 வருடம் நெருங்கி விட்டது. ஆனால் அவரது ரசிகர்கள் இன்னமும் தொண்டர்களாக மாறவில்லை அல்லது அவர்களை விஜய் மாற்ற விரும்பவில்லையா என கேள்விகள் எழுகிறது. காரணம் ஒழுக்கமின்மை. விஜய் எங்கே சென்றாலும் அங்கே ஒரு சமூக சீர்கேடு நடப்பதை காண முடிகிறது. பொது சொத்துக்களை சேதம் விளைவிப்பது, மரத்தில் ஏறுவது என்று பல நிகழ்வுகள். விஜய் ரோட் ஷோ முடித்து சென்ற பின் அந்த இடங்கள் போர்க்களம் போலவே காட்சி அளிக்கிறது. இதை விஜய் கண்டும் காணாமல் செல்கிறார் என்றே நினைக்க தோன்றுகிறது. எல்லா கட்சியிலும் தொண்டர்கள் அணி என்று ஒரு பிரிவு இருக்கும் அந்த கட்சியின் கூட்டத்தை கட்டுப்படுத்த. ஆனால் நடிகர் விஜய் கட்சியில் அப்படி எதுவும் இல்லை. முதலில் நடிகர் விஜய் அரசியல் பழக வேண்டும். அவரது பேச்சில் பல தடுமாற்றங்கள் நம்மால் காண முடிகிறது. அவரை ரசிக்க என்று கூட்டம் வருகிறது. நாம் மீண்டும் மீதே அவரை நடிகர் என்று கூற காரணம் தலைவர் என்றால் மக்களின் சுயதுக்கத்தில் களத்தில் நிற்க வேண்டும். அப்படி நிற்பவன்தான் தலைவன். நேற்றைய நிகழ்வு விஜய் எந்த காலத்திலும் தலைவர் ஆகஸ்ட் முடியாது என்பதை தான் கூறுகிறது. விஜய் குறைந்த பட்சம் திரு ஆனந்த், ஆதவ் என்று யாரையேனும் களத்திற்கு அனுப்பி இருக்க வேண்டும். அப்படி யாருமே களத்தில் நிற்கவில்லை என்பதே வேதனையான விடயங்களை சொல்கிறது நேற்றைய நிகழ்வு. இன்று வரை நடிகர் விஜய் சார்பாக களத்திற்கு யாருமே செல்லவில்லை. இதனால்தான் நாம் அவரை நடிகர் என்று கூறுகிறோம். அடுத்து அவரை காணக்கூடும் ரசிகர்கள் கூடும் கூட்டம் என்பது பெரிதாக அரசியல் அறிவு இல்லாத கூட்டம். அவர்களுக்கு எந்தவித அடிப்படை புரிதலும் இல்லை. காரணம் அவர்கள் விஜய் என்ற நடிகரை காண சென்றவர்கள். நடிகர் விஜய் தரப்பில் இருந்து நாங்கள் கேட்ட இடங்கள் கொடுக்கவில்லை என கூறுகின்றனர். ஆனால் அரசு தரப்போ அவர்கள் கேட்ட இடம் குறுகிய இடம், அவர்களுக்கு அதைவிட சிறந்த இடம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று கூறுகிறது. உள்ளூர் தரப்பு மக்கள் கூறுவது விஜய் தரப்பு கேட்டது குறுகிய இடம், அந்த இடத்தில் நடத்தியிருந்தால் உயிர் பலி இன்னும் அதிகரித்து இருக்கும் என்று பொது வெளியில் கூறுவதை நம்மால் காண முடிகிறது. பல ஊர்களிலும் விஜய் தரப்பு கூட்டத்தை காட்ட சிறிய இடத்தை கேட்டு கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று காட்ட படுவதாக ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. அடுத்து நடிகர் விஜய் எந்த ஒரு ரோட் ஷோ நிகழ்ச்சியையும் குறிப்பிட்ட நேரத்தில் நடத்தி முடிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. நேற்று அவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை என்று நாமக்கல் மாவட்டத்தில் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் நடிகர் விஜய் சென்னையில் இருந்து கிளம்பும் போதே நேரம் காலை 9 மணிதான். அப்படியானால் வேண்டும் என்றே மக்களை காக்க வைக்கிறாரா விஜய் என்ற கேள்விகளும் வருகிறது. அடுத்து நேற்று நடந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு உள்ளது என்றும் இடையே ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது என்றும் தவெக சார்பில் கேள்விகள் எழுகிறது. ஆனால் அரசு தரப்பில் இருந்தோ மின்சாரம் துண்டிக்கப்படாமல் இருந்து இருந்தால் இன்னும் பல உயிர்கள் போக காரணம் ஆகியிருக்கும் என்று கூறுகிறது. காரணம், அவரது ரசிகர்கள் சமூக பொறுப்பில்லாமல் டிரான்ஸ்பார்மர் இல் ஏறுவது என்று இருந்தனர் என்று கூறுகின்றனர்.
எவ்வளவு கூட்டம் வந்தது, எவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லப்பட்டது, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தாமதமாக ஒவ்வொரு கூட்டமும் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தெளிவா விளக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் அரசியல் பேச விரும்பல, யாரையும் அவர் சொன்ன தப்பு இவர் பண்ண தப்புன்னு சொல்ல விரும்பல. அதற்காக தான் அந்த கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதி அரசர் அவங்க வராங்க. அவங்க வந்து தீர விசாரிச்சு விட்டு அவங்க கமிஷன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன்படி அப்ப மக்களுக்கு உண்மை தெரியும். அதன்படி சட்டப்படியான நடவடிக்கை முதலமைச்சர்
சார், விஜய் வர்றதுக்கு முன்னாடி நெரிசல் அதிகமாயிருச்சு. பெரம்பலூர்ல பண்ண மாதிரி இங்கேயும் வர விடாம அந்த கூட்டத்தை தடுத்துருக்கலாம்ல சார். பிரிகாஷன் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்காதுல்ல.
நான் திருப்பி சொல்றேங்க, இது எல்லா தலைவர்களுக்கும் எல்லா இயக்க தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமை. மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய கழகத்தினர், அவங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்களுக்கு சந்திச்சு பேசுறது அவங்களுடைய உரிமை. அது ஜனநாயக கடமை, அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனா நம்மளுடைய காவல்துறை ஒரு ஒரு பார்க்கும்போது கூட்டம் அதிகமா இருக்கு, அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றோம், சில விஷயங்களை பண்ணாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, பொதுமக்கள் இடையூறா இருக்காதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்றோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது அந்த பர்டிகுலர் இயக்கத்துடைய தலைவருடைய, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அவங்களுடைய பொறுப்பு. இது.
நடிகர் விஜய் கரூர் கூட்டத்தை மாலை சுமார் 4 மணிக்கு முன்பாகவே முடிக்க வேண்டும் என்று அனுமதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் நடிகர் விஜய் நாமக்கல் விட்டு கிளம்பும் போதே மணி சுமார் 4. இப்படி சரியான நேரத்தை பின்பற்றவில்லை விஜய் தரப்பு. விஜய்க்கும் அரசியல் அறிவு இல்லை, அவரை சுற்றி துதி பாடும் கூட்டத்திற்கும் அரசியல் பற்றிய அறிவு சுத்தமாக இல்லை. வேறு எந்த மாநிலத்திலும் சரி, வெளிநாடுகளிலும் சரி, ஒரு நடிகனை காண குழந்தைகள் முதற்கொண்டு தூக்கிக் கொண்டு இறந்ததாக தெரியவில்லை.
ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய இந்த கரூர் சம்பவம் 39 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த 39 நபர்களும் உயிரிழந்ததற்கான காரணம் விளக்கமாக அளிக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi தமிழக அரசிடம் விளக்கம் கேட்டிருக்கிறார்.
காவல்துறை சரியாக பாதுகாப்பு கொடுக்கவில்லை என கூறுகின்றனர். ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுத்தால் எங்களை அடக்க பார்க்கிறார்கள் என்று விஜய் கூறுகிறார் என்று அவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த மரணங்கள் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்க அரசு உத்தரவு கொடுத்துள்ளது. விசாரணை ஆணையம் என்றாலே குற்றத்தை மூடி மறைக்க என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். காரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு முதல் ஜெயலலிதா மரணம் வரை விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த அறிக்கை கிடப்பில் போடப்பட்டுவிட்டது. நம்மால் மறக்க முடியாது. செந்தில் கண்ணன் என்பவர் உயர் நீதிமன்றத்தில் பொது நல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அதில் இந்த மரணங்கள் தொடர்பாக விசாரணை முடியும் வரை நடிகர் விஜய் இது போன்ற ரோட் ஷோ நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று
தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்தடுத்த பிரச்சார கூட்டங்களுக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அவசர வழக்கானது பிற்பகல் 4:30 மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செந்தில் கண்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூட்ட நெரிசல் மரணம் தொடர்பான விசாரணை முடிவடையும் வரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த அவசர வழக்கானது இன்று மாலை 4:30 மணி அளவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவும் நமக்கு சில சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்களை காண முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி உதயநிதி, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் திரு சீமான் என அனைத்து தலைவர்களும் அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி உள்ளனர். ஆனால் விஜய் தரப்பு அங்கு செல்லாதது ஏன் என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. இந்த மரணங்கள் தொடர்பாக ஆளுநர் ரவி அவர்கள் மாநில அரசிடம் அறிக்கை கேட்டுள்ளார். மேலும் இதை விசாரித்து அறிக்கை தரும்படி மத்திய உள்துறை அமைச்சர் சார்பிலும் அறிக்கை கேட்டுள்ளனர். இது மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தலாம். மாநில அரசுக்கு அவர்களின் கவனக்குறைபாடு என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. எது எப்படியாயினும் நடிகர் விஜய் அவர்களுக்கு இது நெருக்கடியான காலகட்டம்தான். இனிமேலாவது நடிகர் என்ற பிம்பத்தில் இருந்து விடுபட்டு மக்களோடு களத்தில் நிற்க வேண்டும் என்பதே நமது எண்ணம். விஜய் இப்படி தனிமையில் ஒதுங்க அவர் மீதான விமர்சனம் அதிகரிக்கவே செய்யும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.